Thiruvalluvar அழகா சொன்னார், உனக்கும் கடவுளுக்கும் உள்ள தூரம் உன் ஆசைக்கு உள்ள தூரம் தான். எவ்வளவுக்கு எவ்வளவு நம்மள்ட்ட ஆசை அதிகமா இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு கடவுள் நம்மளை விட்டு விலகி போயிட்டார். எனக்கு எல்லா ஆசையும் இல்லை, கடவுளை தவிர வேற பற்று இல்லைன்னா கடவுள் நமக்கு பக்கத்துல வந்துட்டார். ஆசைங்கிறது ஒரு சங்கிலி. நிகழம்னா சங்கிலி. ஆசா நிகழம் துகளா எனவின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. கந்தர் அனுபூதி. நிகழம்னா சங்கிலி, ஆசைங்கிறது சங்கிலி. கடவுளுக்கு நமக்கும் ஊடால போட்ட சங்கிலி ஆசை. நமக்கு எவ்வளவு ஆசை இருக்கோ அவ்வளவுக்கு கடவுள் நம்மளை விட்டு தள்ளி போயிடுறார். இந்த ஆசையெல்லாம் வேண்டாம் கடவுளே, எனக்கு மண்ணாசை வேண்டாம், பொன்னாசை வேண்டாம், பெண்ணாசை வேண்டாம், நீ தான் வேணும் அப்படின்னா இந்த சங்கிலி என்ன ஆகி போயிடும்? உடஞ்சு போயிடும். கடவுள் பக்கத்துல வந்துடுவார். அப்ப என்ன செய்யணும்? இதுகளை விட்டு விலகணும். எல்லாருக்கும் ஆசை இருக்கு. ஆசைப்படாத மனுஷன் யார் இருக்கா? ஏதோ ஒரு ஆசை இருக்குமா இல்லையா? எல்லாத்தையும் விட்டு விலகணுமா? விலகுனா நிம்மதியா. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இளன். அது நிரோட்டக பாட்டுன்னு அன்னைக்கு சொன்னேன். நிரோட்டகம்னா தெரியுமா? உதடு ஒட்டாம பாடுற பாட்டு, உதட்டை பிடிச்சுக்கிட்டு பாடுற பாட்டு. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இளன். அந்த பாட்டு எல்லாத்தையும் விற்று கடைசியில உனக்கு ஆண்டவன் திருவருள் கிடைக்கும்.